வணக்கம் மகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? உங்களே cine flash tamil-க்கு வரவேற்கின்றேன். இன்றைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போகிற படம் வந்து Kadhal Kanave. இது குஜராத்தி மொழியில வெளியாகி ஹிட்டடிச்ச Chabutro படத்தோட தமிழ் டப்பிங் தான் இந்த Kadhal Kanave. இயக்குனர் சாணக்கியா படேல் இயக்கியுள்ள இந்த படத்துல Rounak, அஞ்சலி பரோட் மற்றது தர்மேஷ் வியாஸ் மற்றும் பலர் நடிச்சிருக்கிறாங்க. சரி, படத்தோட கதை என்னன்னு பார்க்க போனால் கதை ரொம்ப சிம்பிள் தான். நம்ம ஹீரோ விராஜுக்கு அமெரிக்கா போய் செட்டில் ஆகணும்னு தான் வாழ்நாள் லட்சியம். விசா ப்ரொசஸர் எல்லாம் முடிஞ்சு கிளம்ப தயாராக இருக்கிற நிலையில விதி அவரோட அப்பா ரூபத்தில் வருது. குடும்ப பிஸ்னஸ் ஒரு சின்ன சிக்கல், அதை சரி பண்ணிட்டு தான் நீ அமெரிக்கா போகணும்னு அப்பா ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாரு. வேற வழி இல்லாமல் மனசு இல்லாமல் அகமதாபாவில் இருக்கிற அவங்க பூர்வீக வீட்டுக்கு வர்றாரு ஹீரோ. அங்கே ஒரு பழைய கட்டடத்தை புதுப்பிக்கும் வேலையை செய்கிறப்போ நம்ம ஹீரோயின் நிப்ரிதியை சந்திக்கிறாரு. முதல்ல நட்பு, அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல காதலன்னு ரொம்ப சீரியஸாக போகுது. இப்போ ஹீரோ முன்னாடி ஒரு பெரிய கேள்விக்குறி என்னண்டா, தன்னோட கனவு தேசமான அமெரிக்காவுக்கு போவாரா, இல்லை காதலிச்ச பொண்ணுக்காகவும் குடும்பத்துக்காகவும் இங்கேயே தங்கி விடுவாரா? இதுதான் இந்த Kadhal Kanave படத்தோட மொத்த கதை. சரி, படத்தோட ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்க்க போனால், முதலாவது படத்தில் பெரிய வில்லனோ கத்தி குத்தோ சண்டையோ கிடையாது. ரொம்ப அமைதியாக ஒரு தென்றல் மாதிரியான கதை. ஒரு டென்ஷன் இல்லாமல் படம் ஒரு பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப சரியான படம். ரெண்டாவது ஹீரோயின் Rounak மற்றும் ஹீரோயின் அஞ்சலி பரோட் ஜோடி திரையில பார்க்க ரொம்ப அழகா இருக்காங்க. அவங்களுடைய சின்ன சின்ன ஊடல் கூடல் காட்சிகள் ரசிகர்களை ரசிக்க வைக்குது. மூன்றாவது படம் முழுக்க அகமதாபாத் நகரத்தோட பழைய மாறா அழகை ரொம்ப அழகாக காட்டியிருக்காங்க. குறிப்பாக புறா கூண்டு சம்பந்தப்பட்ட காட்சிகள் புதுசாக இருக்கு. ஒளிப்பதிவு கண்களுக்கு மிக அருமையாக இருக்கு. நான்காவது அப்பா மகன் உறவு, ஒரு மிடில் கிளாஸ் அப்பாவோட எதிர்பார்ப்பு, பையனோட கனவு, நம்ம ஊர்ல நடக்கிற அதே எமோஷன்ல தான் இங்கேயும் இருக்கு. அதனால ஃபேமிலியோட பார்க்குறவங்க ரொம்ப விரும்பி பார்க்கலாம். சரி, படத்தோட மைனஸ் பாயிண்ட் பார்க்க போனா, முதலாவது கதை ஆரம்பிச்ச 10 நிமிஷத்திலேயே கிளைமேக்ஸ் என்ன நடக்குதுன்னு நம்மளால ஈஸியாக யூகிக்க முடியுது. பல படங்களில் பார்த்த அதே வெளிநாட்டு கனவு, உள்ளூர் காதல் கான்செப்ட் தான் இந்த படத்துலையும். ரெண்டாவது ஒரு டிராமா படம்ன்றதால திரைக்கதை ரொம்பவே மெதுவாக நகருது. விறுவிறுப்பான படங்கள் விரும்புகிறவங்களுக்கு இது சில இடங்கள்ல என்னடா இன்னும் இழுக்கிறாங்களேன்னு தோணும். மூன்றாவது சில இடங்கள்ல தமிழ் டப் பண்ணினது சரியா பொருந்தலை. ஒரிஜினல் மொழியில இருந்த அந்த உணர்வு தமிழ் டப்பிங்கில் முழுசா கடத்தப்படுத்தாம இருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குது.
சரி, நம்ம cine flash Tamil channel rating வந்து 5 ஸ்டாருக்கு 3.5 ஸ்டார். சரி, நீங்கள் இந்த படத்தை பார்த்துருந்தீங்களா நான் சொன்ன விஷயங்களோட உடன்படுறீங்களா இல்லையான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. படத்தில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன? யாருடைய நடிப்பு உங்களை கவர்ந்தது? உங்கள் கமெண்ட்டுக்காக ஆவலோட வெயிட் பண்ணுறேன். இந்த விரிவான விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம cine flash tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு சுவாரஸ்யமான பட விமர்சனத்தோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி மக்களே.